வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பதுங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்குறது ஒரு புது விஷயம். கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கொரில்லாவிடம் காணப்படும் மனித குணம் எது? ஏன்னா நிறையா கொரில்லா படங்கள்லாம் பார்ப்பாங்க ஹிந்தி இங்கிலீஷ் சேனலில். அந்த மாதிரி கொரில்லாவுக்கு உண்டான மனித குணம் எது என்ன பார்த்தோம்னா, சிம்பன்சி அளவுக்கு அதுக்கு மனித குணங்கள் இல்லைனாலும் சில ஆச்சரியப்படத்தக்க மனித குணங்கள் உண்டு. அநேகமாக தரையில் தான் கொரில்லா தூங்கும். கொரில்லா வந்து தரையில் படுத்து தூங்கும். படுக்கும் முன் தன்னோட இடத்த, அதாவது அது சாப்பிட்ட பழங்கள், காய்கறிகள், ஏதாவது கீரைகள் கீழே சிந்தி கிடந்ததுன்னா அதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு, அதை கூட்டுறதுக்கு கூட ஒரு இலைகளை பிச்சு எல்லாத்தையும் ஓரம் தள்ளி வச்சுட்டு ஒரு படுக்கையை தயாரித்து கொள்ளும். குடும்ப வாழ்க்கையில் அதற்கு பல மனைவிகள் உண்டு. கொரில்லாவின் பார்வை, செவிப்புலன், முகர்தல் எல்லாம் அப்படியே நம்மே மனிதனை மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு மல்லிகைப்பூ வாசனையானது என்றால் கொரில்லாவுக்கு அதே வாசனை தான். மனிதனைப் போலவே அதுவும் 60 அல்லது 70 வயது வரை வாழும். மனித பெண் பூப்பெய்தும் அதே வயதில்தான் கொரில்லாவும், அதாவது பெண் கொரில்லா, மிஸ் கொரில்லாவும் பருவம் அடைகிறாள். கோபம் வரும்போது நம்மை மாதிரியே கொரில்லாவும் முறைத்து பார்க்கும். பலார் பலார் என்று மார்பில் அடித்து கொண்டு குரல் எழுப்பும். சாந்தமாக இருக்கும்போது பார்வையை மென்மையாக தாழ்த்தி கொள்ளும். மற்றபடி நம்மை விட அது வெஜிடேரியன். பொதுவாகவே கொரில்லா அமைதியானது. நாள் கணக்கில் தியானத்தில் இருப்பது போல் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும். கொரில்லாவின் அமைதி மட்டும் மனிதனுக்கு இருந்தால் உலகில் பல போர்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி மனிதனையும் கொரில்லாவும் கம்பேர் பண்ணுறாங்க. அதனால் மனிதன் மாதிரியே தரையில் படுத்தும் தூங்கும் பழக்கம் கொரில்லாவுக்கு உண்டு. இந்த மாதிரி நல்ல புது விஷயங்களை டெய்லி நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கொள்ளும் விஷயங்களை நம்மளுக்கே புதுசாக இருக்குதுன்னா அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக சொல்ல வேண்டும். சொல்வீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.